Vijay உம் நிர்வாகிகளும் ஓடியதை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. Vijay அவர்கள் வந்து அங்கிருந்து தப்பிச்சு ஓடலை, போலீஸ் கட்டாயப்படுத்தியதன் அடிப்படையில் மட்டுமே அவங்க அங்கிருந்து போனாங்க அப்படின்னும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ன்றது மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனால் அதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அஃபீஷியல்ஸ் மீது தான் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியும், மதுரை ஹைகோர்ட் அப்படிங்கிறது கரூரோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வருது. அப்படி இருக்கும் போது மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை எப்படி விசாரிக்க முன் வந்தது? மதுரை ஹைகோர்ட் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது சென்னை தனி நீதிபதி ஏன் இதை விசாரித்தார்? இதில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு. இவ்வளோ பெரிய சம்பவங்கள்ல ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு கூட இங்கே எந்தவித சின்ன காயங்கள் கூட படலை. கூட்டத்திற்கு ரவுடிஸ் வந்தாங்கன்னு சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? Vijay அவர்கள் தண்ணி பாட்டில் வீசியதால் தான் இந்த கூட்ட நெரிசல்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
தவெக அந்த கரூர் பிரச்சாரம் வந்து சிபிஐக்கு மாற்றி இருக்காங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து மேம்?
நம்ம எல்லாம் பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்துட்டு இப்போது வெள்ளிக்கிழமை லைக் அந்த வாதங்கள் எல்லாமே கேட்கப்பட்டு அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு நேற்று வந்திருக்கு, that is திங்கட்கிழமை. அதாவது இந்த கேஸை வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜ் அஜஸ் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் 3 பேர் கொண்ட குழு, அதில் 2 வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கணும், ஐஜி கேடர் அவங்க இருக்கணும். ஸோ அந்த குழு வந்து மேற்பார்வையிடுவாங்க. அது கீழே சிபிஐ வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்னும், மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து சிபிஐ என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு எஸ்ஐடிக்கு வந்து ரிப்போர்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஹைகோர்ட் இதில் என்னென்ன விசாரிச்சாங்களோ மெட்ராஸ் ஹைகோர்ட் அதை வந்து ஒரு அறிக்கையாக எங்களுக்கு வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு Supreme Court ல இருந்து ஒரு நோட்டீஸும் இப்போ அனுப்பப்பட்டிருக்கு.
சிபிஐக்கு மாற்றினாங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில தகவல்கள்லாம் வெளியாகிட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னா, உடனடியாக வந்து ஏன் போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணணும், அந்த ஒரு நாளில் பண்ணக்கூடாது அப்படின்றது ரூலு. ஆனால் ஒரு Night-ல எப்படி 41 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க? அதுவும் இல்லாமல் டிவிகேனுக்கு யாருமே இல்லை, TVK கட்சியிலேருந்து எல்லாருமே அந்த சம்பவத்துலேருந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர் மட்டும்தான் போனாங்க, மற்றபடி நாங்கள் எல்லாருமே அந்த நாள் அங்கே தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
ஆக்சுவலி இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து நமக்கு எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்து லைக் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இதில் என்னென்னா நம்ம அதை கருத்துக்களாக மட்டும் தான் பார்க்கணும். அதில் வந்து உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறது எல்லாமே ஒன்ஸ் எல்லாமே அஃபிஷியலாக வரும்போது மட்டும்தான் நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல தெரிய வரும். ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நடந்த அன்னைக்கு ஹியரிங் அன்னைக்கு வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. ஸோ தவெக தரப்புல இருந்தும் அரசு தரப்புல இருந்தும் இதில் புதியதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்தும் அங்கே வந்து மனு வந்து போடப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே பார்த்தோம் அப்படின்னா தவெக தரப்புலேருந்து சொன்ன விஷயம், அவங்க முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது திருமதி உமா வெங்கடேசன் அவர்கள் சார்பாக வந்து ஃபைல் பண்ணப்பட்டதே போதுமான இடம் ஒதுக்கலை அப்படின்னும், லைக் காவல்துறை வந்து போதுமான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னும் தான் இந்த பெட்டிஷனே அங்கே ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. ஓகே, அதே மாதிரி தான் இங்கேயும் தவெக தரப்புல இருந்தும் என்ன வாதம் அங்கே முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, போதுமான இது இடம் வந்து எங்களுக்கு ஒதுக்கல. ஓகே, அப்புறம் அதே மாதிரி வந்து போதிய பாதுகாப்பு அரசு வழங்கல, போதுமான பாதுகாப்பு வந்து அரசு வழங்கல, அரசின் நிர்வாக அலட்சியமே இதற்கு முக்கிய காரணம், முழு பொறுப்பு அவர்களே ஏற்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து இந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. கூடவே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Vijay உம் நிர்வாகிகளும் ஓடியதை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து கடும் கருத்துக்களுக்கு வந்து நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னும், தலைவர் மீது இது வந்து தவறான எண்ணம் உருவாக்குகிறது அப்படின்ற விஷயமும் அங்கே சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கரூர் சம்பவம் வந்து திட்டமிட்டு நடந்த ஒரு சதி அப்படின்றதும், ஸோ அதனால் ஹைகோர்ட் அப்பாயிண்ட் பண்ண எஸ்ஐடியை வந்து இம்மீடியட்டாக ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கூடவே என்ன விஷயங்களை வாதங்களாக முன் வச்சிருப்பாங்க அப்படின்னா, Vijay அவர்கள் வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடலை, போலீஸ் கட்டாயப்படுத்தியதன் அடிப்படையில் மட்டுமே அவங்க அங்கிருந்து போனாங்க அப்படின்னும், மறுநாள்ல இருந்து அதுக்கப்புறம் வரைக்கும் அவர் வந்து போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கணும்னு பெர்மிஷன் கேட்கும் போதெல்லாம் அதற்கான பெர்மிஷன் வந்து டினைன் பண்ணப்பட்டுச்சுங்கிற விஷயமும், இன்னொன்று வாகனம், அந்த பரப்புரை வாகனம் வந்த அத்தனை வண்டிகள் கூட வந்தாலும் ஒரு வண்டியின் மீது அது மோதியது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அவங்க வந்து முன் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்ல, கரூர் கேஸ்ல வந்து Vijay அவர்கள் வந்து ஒரு எதிர் மனுதாரரே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஹைகோர்ட் வந்து ஏன் எங்களை பற்றி கருத்து சொல்லணும், Vijay இன் தலைமை பண்பை பற்றி ஏன் அவங்க பேசணும், அதாவது இந்த கேஸுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், which is no way relevant to this case அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், இன்னொன்று வந்து என்னன்னா எஸ்ஐடி மீது வந்துட்டு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, எஸ்ஐடி அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ன்றது மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் அதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அஃபீஷியல்ஸ் மீது தான் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா அதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவங்க எல்லாமே மாநில officials, okay, that is okay, மாநிலத்தை சார்ந்த அஃபீஷியல்ஸ் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை, அதனால் இமீடியட்டாக Supreme Court தாமா இது எல்லாத்தையும் என்கொயரி பண்ணிட்டு இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டுட்டு Supreme Court ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கணும், கூடவே ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வந்து மேற்பார்வையிட அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு இங்கே தவெக தரப்பில் வந்து வைக்கப்பட்ட வாதங்களாக இருந்துச்சு. அட் the same time அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் இதில் நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, மதுரை ஹைகோர்ட் அப்படிங்கிறது கரூரோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ளே வருது, அப்படி இருக்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை எப்படி விசாரிக்க முன் வந்தது அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் அங்கே கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே கேஸுக்கு Chennai and Madurai high court on the same day எப்படி ரெண்டு விதமான ஜட்மெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் கேட்டிருப்பாங்க. இன்னொன்று, மதுரை ஹைகோர்ட் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது சென்னை தனி நீதிபதி ஏன் இதை விசாரித்தார் அப்படிங்கிற விஷயமும், கூடவே இதில் தனி நீதிபதி தலையிட்டது தவறு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்துட்டு கண்டனங்களாக Supreme Court வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. கூடவே அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வகுக்கிறதுக்காக ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. அதை எப்படி ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அதை எப்படி கிரிமினல் கேஸாக வந்து அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்கே கேட்டுட்டு, கூடவே ஹைகோர்ட் ஏன் Vijay யை பற்றி கருத்து சொல்லணும் அப்படின்னும் அவங்க அந்த இடத்துல கேட்டிருந்தாங்க. அதற்கு உடனே அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, வாதங்களாக முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, இல்லை Vijay அவர்கள் வந்து அந்த சம்பவம் நடந்தனே அங்கே இல்லை, அது இதுவரை மக்களை போய் சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லும் போது திரும்ப Supreme Court இல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது இந்த கேஸ்க்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம், ஸோ இதை பற்றி இப்போ பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்கே வந்துட்டு அரசு தரப்பு சொன்னதுக்காக Supreme Court இல் வந்து சொன்ன ஒரு விஷயமா இருந்தது. திரும்ப அரசு தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எந்தவித உத்தரவும் இங்கே வந்து பிறப்பிக்கல. ஆக்சுவலி இந்த விஷயத்தில் அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை தான் அவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு, கூடவே இதன் அதிகாரிகளை சந்தேகப்படுவதற்கு எந்தவித ரீசன்ஸும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அஷ்ரா கார்க் அவர்கள் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட தலைமை அஃபிஷியல், அவர் வந்துட்டு சிபிஐயில் ஆல்ரெடி பணி செஞ்ச அனுபவம் அவருக்கு இருக்குது அப்படின்னும் அவங்க சொல்லியிருப்பாங்க. கூடவே வந்துட்டு Vijay அவர்கள் தாமதமாக வந்ததே இதற்கு காரணம், 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் 7 மணிக்கு வந்திருக்காரு, இதெல்லாம் தான் ரீசன்னு சொல்லி அவங்க வாதங்களை அவங்க வந்து அந்த இடத்துல முன் வச்சிருப்பாங்க. இதே மாதிரி நான் சொன்னேன்ல, புதியதாக வந்தாங்கன்னு சொல்லி, அதாவது பாதிக்கப்பட்டவங்க தரப்புலேருந்து ஒரு மனு வந்து அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது இல்லையா. ஸோ பாதிக்கப்பட்டவங்க தரப்புலேருந்து அங்கே என்ன விஷயம் வந்து வாதங்களாக முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, அதுலேயும் நமக்கு இப்போ நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு இல்லையா. அதாவது போலியாக வந்துட்டு சைன் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே அங்கே வந்து சொல்லப்பட்டுச்சு,
இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படலை, இருந்தாலுமே அவங்கள நானுமே பாதிக்கப்பட்டேன், என்னையுமே நசுக்குனாங்க அப்படின்ற மாதிரி இன்னும் ஒரு சிலர் உள்ளே வந்தாங்க. அதையுமே கண்டுபிடிச்சி இவங்க வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி பாதிக்கப்பட்டவங்களே சொல்லியிருப்பாங்க.
சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இப்போ வந்து Supreme Court என்ன சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு, இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சிபிஐயே இப்போ போலியான மனுக்கள் வந்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருந்ததா என்னங்கிறது எல்லாமே சிபிஐயே விசாரிக்கும் அப்படிங்கிறதும் இப்போ Supreme Court வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ பாதிக்கப்பட்டவங்க தரப்புல வந்து இங்கே என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா, கவர்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து உள்ள வாதங்களை முன்வைக்கிறப்போ, இல்லை இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு வரவே இல்லை, வராமல் டேரெக்டாக இவங்க Supreme Court டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே சொல்லியிருப்பாங்க. சொல்லும் போது அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, கவர்மெண்ட் சைடு வந்து நெஞ்சில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பேசுகிறாங்க, எங்களுடைய குழந்தைங்களுக்கு நாங்கள் சடங்கு செய்வோமா இல்லை ஹைகோர்ட்டை நாடி நாங்கள் வருவோமா அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. கூடவே என்ன அப்படின்னா, கூட்டம் ரொம்ப அமைதியாக தான் நடந்துட்டு இருந்தது, அதாவது லத்தி சார்ஜ் நடத்துகிற வரைக்கும். ஓகே, லத்தி சார்ஜ் நடத்துறதுக்கு அப்புறம் தான் கூட்டங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலையும் போது தான் இந்த அசம்பாவிதம் நடந்தது. கூடவே என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய சம்பவங்களில் ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு கூட இங்கே எந்தவித சின்ன காயங்கள் கூட படலை அப்படிங்கிறதும் அவங்க வந்து வாதங்களாக முன் வச்சிருப்பாங்க. கூடவே என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் நடக்குது, அது மறுநாள்லேருந்து அஃபிஷியல்ஸ்லாம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறப்போ வந்து போலீஸ் மீது எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதில் எஸ்ஐடி மட்டும் புதுசாக என்ன சொல்லிட போகுது அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து வாதங்களை முன் வச்சுட்டு கூடவே அந்த போஸ்ட்மார்ட்டம் பற்றியான விஷயங்களும் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஒரே இரவில் எப்படி 30 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க அப்படின்னும், காலை 5 மணிக்கு முன்பாக எப்படி அந்த உடல்கள் எல்லாம் எரியூட்டப்பட்டது, ஏன் இதில் இப்பேற்பட்ட அவசரம்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க தரப்புல இருந்து வாதங்களை இங்கே முன் வச்சிருப்பாங்க.
ஆனால் பாதிக்கப்பட்ட ஊர்லேருந்தே மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, Vijay பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி நம்மளுமே பார்த்துருப்போம், அக்ஷயா ஹாஸ்பிட்டல் சொல்லி ஒன்று இருக்கும், அங்கே ஏன் கூட்டிகிட்டு போகல, அதுக்கப்புறம் இன்னொரு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் ஏன் ரொம்ப லாங்கில் இருந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற கொஸ்டின்ஸுமே நிறைய பேர் வைக்கிறாங்க.
இது எல்லாமே நிறைய கேள்விகள், கருத்துக்கள் இதில் வைக்கப்படுது. இது எல்லாமே நமக்கு விசாரணையில் இதுக்கு எல்லாமே நமக்கு பதில் கிடைக்கும். அதற்காக தான் ஒரு விசாரணை ஆணையம் வந்து இங்கே அமைக்கப்படுது. இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குது ஆக்சுவலி என்னன்னா, Supreme Court ஒரு சிபிஐ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எஸ்ஐடி பிளஸ் அந்த தனி மனித இது ஆணையம் ஒன்று அமைச்சாங்க இல்லையா, அதுக்கு அதனுடைய பவர் என்ன, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த அருணா ஜெகதீஷன் அவர்கள் தலைமையில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட தனி மனித கமிஷன் வந்துட்டு தற்காலிகமாக அது நிறுத்தி வைக்கப்பட போகுது. எஸ்ஐடி கலைக்கப்பட போகுது. இது வரைக்கும் அவங்க என்னென்னலாம் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணாங்களோ அது எல்லாமே சிபிஐ வசம் இப்போ ஒப்படைக்கணும். ஓகே, இதில் என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டும் இந்த இடத்துல கேள்விகளாக எழுப்பியிருப்பாங்க. ஆமாம், ஒரே இரவில் எப்படி வந்து 30 போஸ்ட்மார்ட்டம் நடந்தது, எங்கே இடம் இருக்குது, அவ்வளோ டாக்டர்ஸ் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அரசு தரப்பில் சொன்ன விஷயம் என்னவா இருந்தது இந்த இடத்துல அப்படின்னா, பல ஹாஸ்பிட்டலில் இங்கே உடற்கூறாய்வு நடந்தது. அதாவது 220 டாக்டர்ஸ் இங்கே வந்திருந்தாங்க. எல்லாருமே உடனடியாக கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டு உறவினர்கள் கேட்டாங்க, கலெக்டரோட பெர்மிஷனோட நாங்கள் இதை பண்ணோம் அப்படின்னும், தடியடி நடத்தியதாக சொன்ன விஷயங்கள் குற்றச்சாட்டு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னும், கூட்டத்திற்கு ரவுடிஸ் வந்தாங்கன்னு சொன்னதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னும், Vijay அவர்கள் தண்ணி பாட்டில் வீசியதால் தான் இந்த கூட்ட நெரிசல் அப்படின்னும், இன்னொன்று இம்மீடியட்டாக வந்துட்டு நீங்கள் Supreme Court வந்துட்டு சிபிஐ விசாரணை அப்படிலாம் நீங்கள் ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அது கூட்டாட்சிக்கு எதிரானதாக மாறும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒன்று. இன்னொன்று, இது வந்து ரொம்ப பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால அது எஸ்ஐடியே விசாரிக்கட்டும், காவல்துறையும் அங்கே விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க, அங்கே கேசஸும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இப்போ சிபிஐக்கு ஏன் மாத்திரம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாமே அவங்க அப்படின்ற மாதிரியான வாதங்கள் எல்லாமே அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கேட்ட பிறகு தான் நீதிபதி அவர்கள் வந்து ஸோ எல்லாருடைய வாதங்களையும் ஆவணங்களாக சப்மிட் பண்ணுங்கள், ஸோ இதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு தென் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படும்னு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணாங்க வெள்ளிக்கிழமை. அதனுடைய விளைவு தான் நேற்று இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்படி இவ்வளோ பிரச்சனையை பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து பாதிக்கப்பட்டவங்களை வந்து Vijay போய் சந்திக்கலை, பேசலை அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் வந்தாலுமே இப்போ அதை மாற்றும் விதமாக என்ன பண்ணுறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு குறைஞ்சது 20 நிமிஷமாச்சும் வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசினதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தான் முதல்ல சொன்னேன் தானே, குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவங்களை வராதீங்க இப்படின்னு சொன்ன வார்த்தையை மட்டும் வெளியே எடுத்து இப்போ கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னும் வந்தாலுமே பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் மனசு ரொம்ப வருத்தப்பட்டு
வருந்தி தான் பேசினார். Vijay அவர்களே அப்போ பேசியிருந்தார் இல்லையா, என்னன்னா வந்து எனக்கும் வந்து இது மிகப்பெரிய ஒரு இது வாழ்நாள் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நான் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசினார். இப்போ என்னன்னா Vijay அவர்கள் ஏன் வரல வரல அப்படின்னு கேட்டதுக்கான கேள்வி இப்போ அகைன் Aadhav Arjuna அவர்களும் வந்து இந்த இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க இல்லையா? சொல்லும் போது எங்களை அலோவ் பண்ணலை, நாங்கள் அந்த இலையில தான் இருந்தோம்.
அவர் கொடுக்கும்போதே சொல்லுவாங்க, எங்களை பேச விடுங்க அப்படின்றது பதிவு பண்ணியிருப்பார். அவர் 3-4 வாட்டி சொல்லியிருப்பார், என்ன பேச விடுங்க பேச விடுங்க.
ஆமாம்,
ஆனால் அவங்க பேச விடாமல் அவங்களை ஏன் மேம் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றது கேள்வியாக இருக்குங்க.
அதுதான். ஏன்னா இப்போ வந்து என்னன்னா போலீஸ் அவங்களும் அவங்க வந்து எங்களை வரவேணான்னு சொன்னதுனால, சட்டம் ஒழுங்கு சார்ந்த ஒரு இது வரவேணான்னு சொன்னதுனால தான் நாங்கள் வரலன்ற மாதிரியும் ஹைகோர்ட்டும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பேசிக் விஷயங்கள் எல்லாமே, நீட்ஸ் எல்லாமே, அதாவது வாட்டர், மருத்துவ வசதி எல்லாமே அதை சரிபார்க்கிறது, அதை வந்து கவனிக்க வேண்டியது காவல்துறையினோட வேலை, பேசிக் சட்ட ஒழுங்கு வேலை அப்படிங்கிற மாதிரி ஹைகோர்ட்டும் அங்கே வந்து கேள்விகளை எழுப்பியிருப்பாங்க இந்த இடத்துல. ஓகே, ஸோ இந்த மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்துட்டு இங்கே பல்வேறுபட்ட கருத்துக்கள் அண்ட் லைக் இதுலேயும் சொல்லியிருப்பாங்க. லைக் இது வந்து அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அரசியல் சார்ந்தான விஷயங்களும் இதுக்குள்ளே வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? அது எல்லாத்தோட விஷயம் தான் இன்னைக்கு சிபிஐ விசாரணை. அந்த சிபிஐ திரும்ப இந்த எல்லா கேள்விகளுக்கான விஷயமும் அங்கே விசாரணையில் கண்டிப்பாக வரும். அந்த விசாரணையின் இறுதியில், that is அந்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு I think will get the answer for everything.
Okay ma'am, நாங்களும் அந்த தீர்வுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கேள்விகள் இன்னும் இருக்குது, அதுக்கு எல்லாமே பதில் கிடைக்கும் அப்படின்றது நாங்கள் நம்புகிறோம்.
ஏன்னா Aadhav Arjuna அவர்கள் அன்னைக்கு வந்து பேசும்போது சொன்னதும் அதுதான். அப்புறம் 41 குடும்பங்களை தத்து எடுத்துக்கிறோம்னு சொன்ன ஒரு விஷயமும் அதுதான். ஏன்னா வந்துட்டு கண்டிப்பாக பெண்கள், குழந்தைகள், ஏன்னா இங்கே ஈக்குவல் ரேஷியோவில் எல்லாருமே உயிரிழந்திருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே வந்து நம்ம இவங்க தான் ரீசன், இவங்க தான் ரீசன் அப்படின்னு நம்ம டக்குன்னு இப்போ வந்துட்டு பழி போட முடியாது. ஓகே, அப்படி இருக்கும்போது ப்ராப்பர் ஒரு விசாரணை நடந்ததுக்கப்புறம் தான் எங்கெங்கே அந்த ஃபால்ஸ் இருந்தது, எங்கெங்கே அந்த இஷ்யூஸ் இருந்தது, அதெல்லாம் வச்சு தான் யார் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஒரு முடிவுக்கே வர முடியும்.